அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எல்லா கிராமங்களிலும் சிவன் கோயில் இருக்கு.
சரி
ஆனா கிராமங்கள்ல இருக்கிற சிவன் கோயில்ல ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு பெயர் இருக்கு.
சரி
தங்கேஸ்வரர், ராமேஸ்வரர்.
சரி, நிறைய ஆயிரம் பேர் இருக்குது மனுஷன் வச்சுக்கிறது.
அது ஏன் சுவாமி? அது எதனால?
இப்போ உங்களுக்கு நாலு குழந்தை பிறந்துச்சு, நாலு குழந்தைக்கும் குழந்தை தானே, குழந்தைய குழந்தையன்னு கூப்பிடுவீங்களா?
இல்ல, பேர் சொல்லுங்க.
பேர் சொல்லுவீங்க. நாலுக்கும் ஒரே பேர், உங்கள் குழந்தை தான், நாலுக்கும் ஒரே பேர் வைப்பீங்களா? வைப்பீங்களா?
இல்ல இல்ல, வைக்க மாட்டேன்.
ஏன் வேற வேறு பேர் வைக்கிறீங்க? உங்கள் குழந்தை ஒரே குழந்தை ஒரே பேர் வச்சு கூப்பிட்டா என்ன சொல்லுமா? அது மாதிரி நீ ஒரு கோவிலை கட்டுற ஒரு ஊர்ல உனக்கு பிடிச்ச பேரை நீ வச்சுக்கின.
கூப்பிட்டு அடையாளம் தெரியும். ஓ,
நான் ஒரு கோயிலை கட்டின ஒரு ஊர்ல எனக்கு பிடிச்ச பேரை நான் வச்சுக்கினேன். ஆனா கடவுள் வந்து எனக்கு இந்த பேருன்னு சொல்லிக்கிட்டா எங்கன்னா? கடவுளுக்கு பேர் உண்டா சொல்லுமா?
மனுஷங்க வச்ச பெயர்கள் தான்.
மனுஷன் வச்சுக்கணும். மனுஷன் தான் கோவிலை கட்டினான். கடவுள் எங்கன்னா வந்து ஒரு கோயிலை கட்டிக்கிச்சா? நான் பெரிய கடவுள், எனக்கு பெரிய கோயில் ஒன்று கட்டிக்கிச்சா?
ஓகே.
அது நினைச்சா கட்டிக்கலாமே. ஏன்னா இந்த உலகம்தான் கோவில். அதுக்கு மனுஷன் வழிபடுறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுக்காக இந்த கோவில்களை கட்டினான். அந்த கோவிலுக்கு அவன் கட்டினவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேரை வச்சான். கடவுள் எங்கேயுமே பேர் கிடையாது, கடவுளுக்கு பேர் வைக்கவும் முடியாது.
திருமூல நாயனார் வந்து கைலையிலிருந்து வந்து திருவாடுதுறையில வந்து அவர் வந்து அவருடைய ஆன்மா வந்து திருமூ மூலனார் அவருடைய உடம்புல புகுந்ததுக்கு பிறகு திருமூலனானார் இல்லைங்களா?
ஆமா,
சோ அது வந்துட்டு அப்போ அந்த கைலையில இருக்கும்போது ஒரு உடல், அதுக்கப்புறம் சூட்சும உடல்னு வருது. இது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னங்கய்யா?
கடவுள்கிட்ட இருக்கும்போது மனிதனுக்கு சூட்சும உடல். இந்த திரேகம் இருக்கு, இந்த உடல் இருக்குது இல்லை, இப்போ நம்ம பார்க்குறோம் இது ஒரே உடல் இல்லை, ஆனால் இது ஒரு உடல் இல்லை, மூணு உடல் இருக்குது இதுக்குள்ள.
ஆமா ஆமா,
இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் எரிச்சல் கிரிச்சல் ஒன்றும் இல்லை. இது நான் எங்கன்னா ஊந்து இது தேய்ச்சிக்கின்னு இந்த மேலே இருக்கிற தோல் போச்சுன்னா என்ன ஆகுது?
கலர் சேஞ்ச் ஆகும்,
கலர் சேஞ்ச். அப்புறம் அது என்ன ஆகுது?
புண்ணாய்.
எரியுது இல்லையா? இது தண்ணி உடம்பு, நீர் உடம்பு, இது எரிச்சல் இல்லை.
ம்
அந்த தேய்ச்சிக்கின்னு இருந்தது நெருப்பு உடம்பு, அது எரியுது.
ம்
அதுக்கு அடுத்தபடியாக காற்று உடம்பு. அதனால சூட்சும உடல், ஸ்தூல உடல், காரண உடல், இப்படி மூணு விதமான உடல்கள் இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ ஒரு மனுஷன் வீட்டில் இருக்கிறான் இல்லையா, நாலு பிள்ளைங்க இருக்குது, ஆய் ஊயின்னு ஒரே கலாட்டா பண்ணுறான்.
ஆமா,
கோயிலில் போனால் அதே மனுஷன் என்ன பண்ணுறான்?
சாமி கும்பிடு.
அமைதியாக உட்காந்துக்கிறான். ஒரே மனுஷன்தான்.
ஆமா.
அது மாதிரி திருமூலர், அகஸ்தியரெல்லாம் அங்கே இருந்தது சூட்சும உடல், இந்த பூமிக்கு வந்தது ஸ்தூல உடல். இவ்வளோதான் வித்தியாசம். சொல்லுமா?
கஷ்டமே படாம நிம்மதியா இன்பமா வாழணும், அதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன்?
ஆ, செத்து போகணும். செத்து போயிட்டோம்னா ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, சாப்பிட போறதே இல்லை.
அப்ப கூட ஆன்மா சுத்திட்டு தானே இருக்கும்.
ஆன்மா அழியும் போது நீ செத்து போயிட்டா நிம்மதியா இருக்கலாமே. செத்துட்டால் நிம்மதியா இருக்கலாம். உலகத்துல நீ தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து பிறக்கும் போது தாய்க்கும் தொல்லை, உனக்கும் தொல்லை. நீ பிறக்கிறதுக்கு உன் உடல் தொல்லை, உன்னை பெத்துக்கிறதுக்கு அவங்க உடல் தொல்லை. பிறப்புக்குள்ள இருந்தே உபதிரம் பட்டே இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். உபதிரம் பட்டே வாழ்ந்து சாகணும். எந்த உபதிரமும் வேணா, எந்த தொல்லையும் வேணா, எனக்கு நான் நிம்மதியா இருக்கணும். செத்து போய் கம்முன்னு படுத்துருந்தா நிம்மதியா இருக்கும். அது ஒன்றுதான் அது வழி.
ஆத்மனுக்கையா ஐயா ரொம்ப நாள் இந்த டவுட் இருக்குது, ஐயாட்டையும் கேட்டிருக்கேன்.
ஆத்மான சாமி. ஆ ஆ
சரி, ஐயாட்ட ஒரு சில விஷயம் தான் கேட்டேன், சில விஷயம் கேட்கல.
ம் ம்
சரி, அதை உங்கள்கிட்ட கேட்குறியா? இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் இறந்துடுறாங்க.
ம்
அப்பாவோ அம்மாவோ தம்பியோ தங்கச்சி யாரோ இறந்துடுறாங்க.
ம்
இறந்தவொடனே அவர் இறந்ததுக்கப்புறம் அங்கே நெல் ஒரு ஒரு காப்படியில் நெல் வச்சு அதில் சிறுக்கணி என்று குத்தி அதில் வெத்தலையை சொருகி அதுக்கப்புறம் அவர் தேங்காய் உடச்சி ஊதுபத்தி கொளுத்தி வாழைப்பழத்தை வச்சு குத்தி வச்சிடறாங்க.
ஆமாம். ம்
இதுக்கப்புறம் சரி இதெல்லாம் போய் மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு இதுதான் எனக்கு ரொம்ப டவுட்டு.
ம் ம் ம்
நைட்டு பன்னெண்டு மணிக்கு நெருப்பு மூட்டை சொல்கிறாங்க.
ம்
நடு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வாசலில் நெருப்பு மூட்டை புகையாச்சும் போடணும், அனல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இது என்ன காரணம் விளக்கம்? இது என்ன பொருள்?
இது எதுக்காக அப்படின்னா, அதாவது என்னென்னா முன்னெல்லாம் எப்படின்னா இறந்த உடனே தூக்கிடுவாங்க இப்போ உடம்ப, அதனால் அது அவசியப்படாது.
ஆமாம்.
இப்போல்லாம் வந்து இன்றைக்கி இறந்துட்டாங்கன்னா மறுநாள் வரைக்கும் அதை வெயிட் பண்ணி காத்திருப்பாங்க, சொந்த பந்தம்லாம் வரணும் அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போது சுடுகாட்டு வரவங்களுக்காக அதை பண்ணலை. இந்த நைட்டு பன்னெண்டு மணி எதுக்காக பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு இந்த உடம்பை நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ சுடுகாட்டுக்கு பொம்பளைங்க போக மாட்டாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு அடையாளமாக இந்த உடம்பு என்ன ஆக போகுதுன்றதுக்காக அந்த வெக்கா போகிற கொஞ்சம் எடுத்துன்னு வந்துட்டு அந்த நடுராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கொளுத்தி சாம்பலாக்குவாங்க.
ம் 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 ம்
எதுக்காக? நாளைக்கு இந்த உடம்பு இந்த நிலைக்கு போக போகுதுன்னு அங்கே அழுதுன்னு இருக்கிறவங்கள தேத்துறதுக்காக.
ம் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பேய் பிசாசு வருது, அது வந்து ஏதாவது ப பண்ணும், அது பயமுத்துறதுக்கு தான் அது வச்சுருக்கோம் அப்படின்னு.
அதை தான் அதை தான் இது பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, எதையுமே நேரடியாக சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டான் நம்ம ஜனங்க.
ம் ம்
அதனால என்ன பண்ணுவோம், அதை ஒரு பயமுறுத்தி வேப்ப மரத்தில் பேய் இருக்குது அப்படின்னா போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை பயமுறுத்தி பயமுறுத்தியும் செய்ய வைப்பாங்க.
ம் போக மாட்டேன். ம் ம்
நேரடியாகவே சில விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. இரு அதை தான் சொல்கிறேன், நம்ம வந்து சக்கையை விட்டுருவோம், சக்கையை பிடிச்சிப்பாங்க, சாரெல்லாம் கீழே போய் நிற்கும்.
ம் கீழே வரும்
அந்த மாதிரி இந்த அடையாளம் எதுக்காக அதை கொளுத்துறாங்க அப்படின்னா, நாளைக்கு இந்த உடம்பு எப்படி ஆக போகுதுன்றத அங்கே வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு இங்கேருந்தே அதை காட்டுறாங்க.
காட்டுறாங்க.
அந்த உடம்பு எரிச்சு காட்ட முடியாது, இங்கே எரிச்சு காட்ட முடியுமா?
ம்
அதுக்கு ஒரு ஐதீகமாக இந்த இந்த ஒரு இது மாதிரி வச்சு பண்ணுவாங்க.
அப்போ இந்த பண்ணும்போது இந்த ஆன்மா பார்க்குமாயா?
கண்டிப்பாக அது நாங்கள் சுற்றுது இல்லையா, அதுக்கு காரியம் நடக்கிற வரைக்கும் தனக்கு என்ன நடக்குதுன்றதை பார்த்துனே தான் இருக்கும், பார்த்துனே தான் இருக்கும்.
ஆ சுற்றுது பார்க்கும். ம்
அது நல்லபடியாக அந்த உடம்பு விட்டு போயிருந்தால் அது வேதனை இல்லாமல் பார்த்துன்னு இருக்கும்.
ம் ம் கிடைக்காது.
ஆனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது கிடைக்காது. கடைசி நாள் வரைக்கும் சிலர் வந்து போராட்டம், இப்போ வயசாகி போச்சு, திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்கன்னா அது விஷயம் வேறு.
ம்
அந்த உடம்பு வந்து எந்த பெரிய வேதனையும் அனுபவிக்காமே போகுது.
ம்
ஆனால் நல்லா ஓச்சிருந்துருப்பாங்க, நல்லா தான் வாழ்ந்துருப்பாங்க, யாருக்கும் கெட்டது கூட செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு அவங்களோட கர்மா என்ன பண்ணோன்னா சில டைம் கை கால் விழுந்துடும், நடக்க முடியாமல் ஆகிடும், பேச்சு வராமல் ஆகிடும், படுத்து படுக்கை விட்டு ஏந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும், கஞ்சி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்களோட நிலைமை போயிடும்.
ம் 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 ம்
அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த நேரத்தில் என்ன பண்ணால் அவங்களுக்கு மரணமும் வராது,
ம்
மரணமும் வராது. ஆனாலும் இவங்களோட இவங்க மனசு மட்டும் என்ன பண்ணுன்னா துடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்
இவங்க உடல் அளவில் இவங்க வந்து செயலிழந்து விழுந்துருவாங்க.
ம்
ஆனால் அவங்க அந்த நேரத்துல தான் யோசனை வந்துகிட்டே இருக்கும், நான் வந்து யாருக்குமே அந்த கெடுதலும் பண்ணலையே, எனக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு அந்த மன போராட்டம் அங்கே இருந்துங்கன்னே இருக்க இருக்கிறனாவனா இந்த படுக்கையோட நாள் அதிகரிச்சுக்கினே போகும்.
ம் ம் ஓ ஓ
ஏன் சிலர் மாத கணக்கில் போயினே இருக்கிறாங்க, ஒரு வருஷம் கூட சிலர் படுத்து படுக்கையாக இருப்பாங்க, உடம்பெல்லாம் புண்ணா போயிருக்கும்.
ஆமாம்
ஏன் அப்படின்னா அவங்களால அவங்களுக்கு நடந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்க மனசே வரல.
வரல.
அப்போ இவ்வளோ காலம் வாழ்ந்தவங்களுக்கு சில உண்மைகள் புரியாமலே அவங்கள ஓடிட்டாங்க. எதுக்காக ஓடிருப்பாங்க? தான் பிறந்தது உண்மையை தெரிஞ்சதாக பிறவல, என் குடும்பத்துக்காக பிறந்திருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கணும், முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைக்கணும், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவனை ஒரு நல்ல ஆளாக்கணும், என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் பண்ணணும், நாளைக்கு எனக்கு வயசாச்சுன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சில விஷயங்களே இந்த வெளி உலகத்தை பற்றியே சிந்திச்சவங்க ஒரு நாள் கூட தனக்கு இப்படி ஒரு நாள் வந்துட்டா அங்கே வந்து யார் காப்பாற்றுவா? இது வரைக்கும் தான் படிக்க வச்ச என் புள்ள வருவானா, இது வரைக்கும் கட்டி காப்பாற்ற என் பொண்டாட்டி வருவாளா, இல்லை இது வரைக்கும் நான் சேர்த்து வச்ச சொத்து தான் வருமா? அப்போ அந்த நிலைமை எனக்கு வந்தால் அந்த நிலைமையில என்னை யார் வந்து காப்பாற்றுவான்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கூட அதுக்காக ஒதுக்கலை.
ம் ம்
அதோட விளைவு என்னாவது, அவங்க நல்ல வாழ்க்கை கூட வாழ்ந்துருக்கலாம், நாலு பேருக்கு உதவி கூட செஞ்சுருக்கலாம். ஆனால் கர்ம வினையால் இப்படி ஒரு நிலை வந்துட்டதுக்கப்புறம் அதை ஜீர்ணிக்க முடியாது அவங்களால.
ம்
அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு போராட்டம் நடந்துக்கினே இருக்குவாங்க.
ம்
எனக்கு இந்த மாதிரி நடந்துருக்கக்கூடாது, நான் யாருக்குமே கெடுதல் பண்ணலையே அப்படின்னு போராட்டம் நடக்க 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 அந்த நாளானது நீடிச்சுக்கின்னு போயினே இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படின்னா, முதல்ல அவங்கள ஆசுவாசப்படுத்தணும்.
ம்
இது நடந்துடுச்சு, இதை தவிர்க்கவே முடியாது,
ம்
எது நடக்கணும்னு இருக்குதோ அதை தவிர இந்த இந்த உலகத்துலேருந்து எனக்கு எதுவுமே கொடுக்க முடியாது. நான் விதைச்சது ஒன்று தான் எனக்கு நான் சாப்பிடவே முடியும். இங்கே நான் அனுபவிக்கிறது எல்லாமே ஏன் இப்போ ஒரு நே அதான் சொல்லுவாங்க ஐயா சொல்லுவார், நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, நாம் சாப்பிடக்கூடிய அரிசியில் நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் அது நம்ம வயிற்றுக்கு உணவாக போகும். மற்றதெல்லாம் கீழே இறங்கி போகுமே தவிர நம்ம வயிற்றுக்கு உணவாக போகிறது நம்ம பேர் எழுதியிருந்த அந்த அரிசியால் மட்டும்தான் போகும். அப்போது நாம் சாப்பிடக்கூடிய உணவே நம்ம பேர் எழுதியிருந்தால் தான் நாம் அனுபவிக்க முடியும்னா, நாம் அனுபவிக்கக்கூடிய கர்மாவும் அப்படிப்பட்டது தான். இதெல்லாம் நீ அனுபவிக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் நீ அனுபவிப்ப. யார் சூனியம் வச்சாலும் நீ எதையுமே உனக்கு ஆகாது.
ம்
உனக்கு நேரம் சரியில்லைன்னும் போது தான் அடுத்தவன் சூனியம் வச்சா கூட அது நடக்கும். ஏன்? அது நடக்கக்கூடிய காலத்துல தான் அது பலிக்கும். உனக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா யாரோட சூனியமும் உன்னால் யாருக்குமே வைக்கவே முடியாது. இது முதல்ல இந்த உண்மைகள்லாம் புரிஞ்சுக்கணும். சிலர்லாம் எடுத்து எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறாங்க. ஒரு தடிக்கு வந்தால் கூட பக்கத்தில் வரும் கண்ணு சரியில்லை அப்படின்வாங்க. மற்றவன் எதனா செஞ்சுட்டானோ, ஒரு தொழிலில் நஷ்டம் ஆனால் கூட வேற எதனா பண்ணியிருப்பாங்களோ அப்படி இப்படிலாம் ஓடுறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு நேரம் சரியில்லைன்னா தான் இதெல்லாம் நடக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தபோது அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் வந்தால் அவங்க அப்படியே அமைதியாகி சில நாட்கள்லேயே அது நான் அவங்களோட மரணம் முடிஞ்சிடும், போராட்டம் இருக்காது. இதுக்கு என்னன்னா இப்போ நம்மளோட பாடம் வாங்கியிருக்காங்க, நம்மக்கிட்டே நம்மக்கிட்டே பாடம் வாங்கியிருக்காங்க.
ம்
அவங்களோட அம்மா அவங்களோட அப்பா உடம்பு சரியில்லாமல் நல்லா இருந்தவர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, கை கால் வந்துச்சு, படுத்து படுக்கை ஆகிட்டாரு.
ம்
அவங்க நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி இருக்காருங்க என்ன பண்ணலாம், பையனுக்கு ஒரு கல்யாணம் வச்சிருக்கா, ரெண்டு நாள் தான் இருக்குது, ரொம்ப சீரியஸாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த டைமில் என்ன பண்ணிக்கிறாங்க, இவர் டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க இன்றைக்கி ஒரு நாள் தான்மா இருக்குது, கல்யாணம் ரெண்டு நாள் இருக்குது.
ஒரு நாள் ஆச்சு, கல்யாணம் நின்றோம்.
அப்போ இவர் இறந்துட்டாருன்னா கல்யாணம் நின்றுடும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, ஒன்றும் பண்ணாதீங்கம்மா, ஐயா கிட்ட வேண்டிங்க, ஐயா கிட்ட வேண்டிங்கன்னு நீங்கள் ஐயாவோட திருநீர் அவர் நெத்தியில் பூசிருங்க அப்படின்னு அந்த நிலைமையெல்லாம் சொன்னாங்க. அவர் வந்து படுத்து படுக்காகிறார் அப்படி இப்படின்னு. சரி இதை பண்ணுங்கம்மா. நான் அப்புறம் இதை பண்ண உடனே என்ன ஆச்சு, அவர் அப்போ தான் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் இப்போ ஏந்துக்கல அந்த போராட்டம், அந்த நாளைக்கே போகிற மாதிரி இருந்தவர் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்திருக்காரு.
ம் ம்
கஞ்சி கொடுத்தாலும் கஞ்சி இறங்குற அளவுக்கு வந்துச்சு.
வந்துருச்சு.
ஐயாவோட திருநீரை பூச உடனே நம்ம சமாதியிலேருந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த திருநீரை வச்சு தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க ரொட்டேஷனாக.
திரும்ப ஆமாம் ஆமாம். ம்
நம்ம ஆசிரமம் தான் திருநூறு கொண்டு போவாங்க, வெளியே இருந்து அவங்க திருநூறு வாங்குறது இல்லை.
ம்
அப்போ அதை பூசினதுக்கப்புறம் இவங்க கஞ்சி கொடுத்தா கூட அவர் குடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ம்
அப்புறம் கல்யாணமும் முடிஞ்சு போச்சு, ரெண்டு நாள் போச்சு, கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆனால் திரும்ப அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப ரிவர்ஸில் போகிறாரு, மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகிறாரு.
ஓ, மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகிறேன்.
அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தவர் திரும்ப பழைய நிலைமைக்கு போகிறாரு. அப்போ அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்க சமயம் இவர் என்னால் பார்க்கவே முடியல, ஒரு நல்ல மனுஷன், வார வரைக்கும் நல்லபடியாக இருந்தார், எல்லாருக்கும் அவரால் முடிஞ்சது எல்லாத்தையும் பண்ணார், இவர் எப்படி இருக்காரு, என்ன பண்ணலாம்?
இல்லைங்கய்யா, இப்போ இதில் ஒரு டவுட் வருதுங்க.
ம்
அதாவது வாழ்கிற வரையும் நல்லா பண்ணியிருந்தாரு, நல்லா ப சந்தோஷமாக இருந்தார், எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தை காப்பாற்றிருந்தாரு.
ம்
இப்போ ஒரு ஒரு இந்த நிலைமையில கை கால் விழுந்து, அதான் அவருன்னு குறிப்பிட்டு சொல்லையா, பொதுவாக சொல்கிறையா, கை கால் விழுந்துட்டு பண்ணுறாரு.
ம் பொதுவாக பொதுவாக ம் ம்
இவர் ஆல்ரெடி முன்ஜென்ம பாவம் இருந்திருக்கும், அதை கர்மனை அழிக்காமல் இருந்திருப்பாரு.
ம் ஆமாம்
அப்போ அதனால அவருக்கு இந்த தண்டனை வந்திருக்கா? ஆ
ஆமாம் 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 அதுதான் அதுதான் அதுதான். இறைவன் வந்து தன்னை நெருங்கினானா வினைகளை வேகப்படுத்துவான் வேகப்படுத்துவான். இந்த பிரிவிலேயே நான் அழிக்கலை அப்படின்னா இந்த பிரிவிலேயே நீ அழிச்சிடுற, அடுத்த பிரிவு உனக்கு சுத்தமாக வரும் அப்படின்றதுக்காக தண்டனை கிடையாது, அது தீருது.
கர்ம தீருது. ஆ
அப்போ இதை நான் இந்த வேதனையை நான் அனுபவிக்கும் போது அது தீர்ந்துடும். ஆனால் அந்த நிலையில இருக்கிறவனுக்கு அதை உணர முடியாது.
உணர
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அங்கே போராட்டம் நடக்க நடக்க அந்த ஆயில் கூடிக்கினே போ.
கூடிக்கிட்டே போகும்,
ஆனால் அதை ஏற்றுக்கினாங்கன்னு வச்சுக்க, இது இறைவன் கொடுத்ததை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கினாங்கன்னா சீக்கிரமாகவே எல்லாம் இறங்கி அடங்கிடும்.
டக்குன்னு போயிடும்.
புரியுதுங்களா?
ம்
இதுக்கு உதாரணமாகவே ஒன்று இருக்குது. திருவாசகத்தையே தன் வாழ்நாள் ஃபுல்லாக ஒருத்தர் சொல்லியிருந்தார்.
ம்
ஆசா ஞான சம்பந்தம் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் ரொம்ப பெரியவர் அவர். அதாவது வாழ்நாள் ஃபுல்லாக திருவாசகத்தை பற்றியும் திருமந்திரத்தை பற்றியுமே பேசியிருந்தவர். அவர் திடீர்னு கை கால் வந்துச்சு.
ம்
அவர் நினைவு தெரிஞ்சனாலும் இதை தான் பண்ணிட்டு இருக்காரு.
இதுதான் பண்ணியிருக்காரு.
திடீர்னு கை கால் விழுந்து போச்சு, படுத்த படுக்கையாச்சு, பேசவும் முடியல அவரால். அப்போ அவரோட மகன் என்ன பண்ணாரு, எல்லா இடத்துக்கும் கூட்டும் போறாரு. ஆனாலும் அவரை வந்து சரி பண்ண முடியல. அவர் எவ்வளோ வேதனையாக இருக்கும்.
ம்
இவர் வந்து சர்வ சாதாரண மனுஷன் மாதிரி இருந்துட்டாருன்னா கவலைப்பட மாட்டாங்க.
ம்
ஆனால் தன்னை வாழ்நாளை பற்றி சிவனை பற்றியே பேசின்னு இருந்த ஒருத்தருக்கு இப்படி ஒரு நிலை வந்துடுச்சே அப்படின்னு என்ன பண்ண, அந்த வேதனையில் என்ன பண்ணுறாரு, எல்லா ஹாஸ்பிட்டலும் கொண்டு போகிறாரு. அந்த மாதிரி அந்த நாளில் அந்த நாளில் ஜிஹெச்சில் ஒரு டாக்டர் இருக்கார்.
ம்
அவர் இந்த டாக்டர் எப்படின்னா ஒரு மந்திரவாதி மாதிரி. அவர் லைனில் வந்து ஓபி போடுவாங்க இல்லையா, அப்போ ஓபி போடுறவங்க அந்த லைனில் நிற்கும் போதே இவர் வருவார்.
ம் ம்
இந்த டாக்டர் வந்துட்டு, நீ ஏன் நிற்கிற, ரெண்டு நாளில் சரியாயிடும் தானே போ, நீ எதுக்கு மருந்து மாத்திரை வாங்கி போன்றாரு.
ம் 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 ஆளை பார்த்தோம்.
ஆளை பார்த்த உடனே ஆளை பார்த்த உடனே சொல்கிறாரு, நீ வந்து ஒரு வாரம் தான் அதுக்கு டைமு, நீ இங்கே அட்மிட் பண்ண விட நீ வேஸ்ட்டு, நீ வீட்டுக்கு கூட்டும் போய்ட்டு அவர் போயிடுவார் அவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு.
ம் ம்
சிலரை மட்டும்தான் அட்மிட்டே பண்ணுவார். சரி ரெண்டு நாள் இருந்துட்டு சரியாக போடும் போ அப்படின்னுவார். அந்த மாதிரி இவரை கூட்டும் போய் காட்டுறாங்க அவர்கிட்ட. அவர் சொல்கிறாரு, இன்னும் ஒரு மாதம் அப்படி தான் இருப்பார், நீ அட்மிட்லாம் பண்ணாத, ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து அடங்கிடுவார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு.
ம் சொல்லி அனுப்புகிறாரு.
அப்போ இவருக்கு வேதனை ஒரு பக்கம், இவர் படுத்து படுக்கல இருக்கிறாரு.
ம்
அப்போ அவர் பையன் என்ன நினைக்கிறாருன்னா, வாழ்நாள் ஃபுல்லாக பேசினவர் கடைசி நேரத்தில் பேச முடியாமல் சாக போகிறாரு அப்படின்ற வேதனை.
ம்
அப்போ கடைசி இருபத்தொம்போது நாள் முடிஞ்சு முப்பதாவது நாள் இவர் படுத்த படுக்கையில் இருந்தவர். முப்பதாவது நாள் அவர் பையன் வேதனையிலே இருக்கிறார். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு பூஜை அறையில் ஒரு சவுண்டு கேட்குது, திருவாசகம் பாடுற சவுண்டு.
ம் ம்
யார் பாடுறதுன்னு ஓடி போய் பார்த்தா இவங்க அப்பா பாடிட்டு இருக்காரு.
பாடியிருக்காரு.
முப்பதாவது நாள் இவர் எழுந்து உக்காந்து இவரே குளிச்சுட்டு இவர் வாழ்நாள்லாம் எதை பண்ணாரோ அந்த திருவாசகத்தை அங்கே படிச்சுட்டு அந்த நிலையிலே இறந்துட்டார்.